हमारी संस्कृति, हमारे संस्कार सदा रहें हमारे साथ। सब्सक्राइब करें tilak।
அந்த மலையடிவாரத்தில் பெரிய வனப்பகுதியில் நீண்ட மர நிழல்கள், கடல் அலைகளாக வானர சேனைகள் இருக்கின்றன.
<laughs> உடற்பயிற்சி செய்கிறார்கள், அதை உயர்த்தி பேசுகிறாயோ? அடக்கோழைகளே, நான் தும்மினால் அவர்கள் வானத்தில் பறப்பார்கள். பயிற்சி முயற்சியின் வெற்றிக்கு பாதை அமைக்கும் என்று அப்பாவி வானரர்கள் ஏதோ செய்து கொண்டிருக்கிறார்கள்.
மன்னியுங்கள் மன்னா, வானர சேனைகள் சீரிப்பாயும் புயல்கள், அலட்சியத்துக்குரிய கேவலங்கள் அல்ல. மன்னா, அக்கறையில் இருந்தவர்கள் நமது இலங்கை நகரில் இருக்கிறார்கள்.
மன்னா, பக்கத்தில் நெருங்கி பார்த்ததை சொல்கிறோம்.
அப்படியா? விளக்கு. யார் யாருக்கு எதில் திறமை, என்ன வலிமை, எத்தனை போரில் மோதி அடிபட்டு திரும்பி வந்தவர்கள், அதை நமக்கு எடுத்துச் சொல். அங்கே பார்த்த வரையில் யாரை எப்படி அடக்குவது என்று சொல். சொல் சுகா, சாரங்கா, சொல்லுங்கள் விவரங்களை.
மன்னா, யாரை வர்ணிக்க யாரை வர்ணிக்காது இருக்க.
மன்னா, ஒரு செய்தி. கிஷ்கிந்தையின் சேனைகள் மன்னர் சுக்ரீவனின் சேனையின் நாயகர்கள். அவர்கள் அனைவருமே கந்தர்வரும் தேவர்களும் என்கிறார்கள்.
<laughs> அங்குள்ள தேவர்கள் வந்து கந்தர்வர்கள் வந்து வானரர்களுக்கு வாலை பிடிக்கப் போகிறார்களா?
மன்னா, அதோ பாருங்கள், அங்கே நிற்கிற காலை கதிரவனோ என்று சொல்லத்தக்க அந்த மாவீர வானரத்தை தங்களுக்கும் தெரிந்திருக்கும். வானவரில் சிறந்தவர், வாயுமைந்தன் என்ற புகழ் பெற்றவர். இவர்தான் முதலில் மிகப்பெரிய கடலை தாண்டி இலங்கையில் புகுந்தார்.
அவன் பெயர்தானே ஹனுமான்.
அனுமான் என்ற பலவான், அதே அனுமான் தான்.
அதோ பாருங்கள் மன்னா, அதோ உடல் பெருத்து தலை நரைத்து அனுமானின் தந்தை கேசரி.
கேசரி.
ஆம் லங்கேஸ்வரா, தேவர்களின் குரு, பிரகஸ்பதியின் மைந்தன், வீரம் செறிந்த கேசரி இவர்தான். யானை வடிவத்தில் வனத்தில் வாழும் முனிவர்களுக்கு தொல்லை கொடுத்த சம்பசாதனை கொன்றார். முழு வானர சேனையும் இவருக்கு அடங்கியது.
அங்கே கை அசைத்து கதையளக்கும் வானரன் யார்?
அந்த இளைய வானர வீரன் இளவரசன் அங்கதன், இந்திரனின் மைந்தன் வாலியின் மகன், இந்திரனின் பேரன்.
அங்கதன். அவனுடன் இருக்கும் அந்த இரு வானரர்கள்
வீரமிக்கவர்கள் மைந்தன் திவிதன். மன்னா, அவர்கள் இருவரும் அஸ்வினிகுமாரரின் பிள்ளைகள். கஜன், கவாஷன், கவயன், சரன், கந்தமாதனன். மன்னா, இந்த ஐம்பெரும் வீரர்கள் யமராஜனின் பிள்ளைகள்.
மன்னவா, இன்னும் ஒரு செய்தி. வருணனின் மைந்தன் ஹேமகூடன் கூட உதவிக்கு வந்திருக்கிறான்.
அதோ ஒளிமிக்க உடலுடன் வானர கூட்டத்தில் எடுப்பாக தெரிகிறவர்கள் பகவான் சூரியனின் அன்பு மகன்கள் சுவேதன், ஜோதிர்முகன்.
யாவரையும் கவரும் அந்த கருத்த கரடியார்?
லங்கேஸ்வரா, வானரரில் முதியவர், அனைவரிலும் அறிவாளி. இவர் தேவாசுர போரிலே தேவராஜன் இந்திரனுக்கு துணை இருந்தார். அவரை பிரம்மமைந்தன் என்று கூறுவார்கள். அவருடைய அண்ணன் பெயர் தூமன். இவர் பெயர் ஜாம்பவான். இவர் அறிவுரைப்படி இத்தனை பெரிய கடலை தாண்டி அனுமான் லங்கையில் புகுந்தார்.
உம் அப்படியானால் ஹனுமானை விட சிறந்த வீரன் ஜாம்பவான் தான். நாம் அவனைத்தான் முதலில் முடிக்க வேண்டும்.
மன்னவா, தாம் எல்லாம் உணர்ந்தவர். அதோ இருவர் ஒன்றாக நிற்கிறார்களே, அவர்கள்தான் கடல் மீது நீளமான அணை கட்டியவர்கள். அவர்கள் விஸ்வகர்மாவின் பிள்ளைகள் நளன், நீலன்.
நளன் நீலன். விபீஷ்ணன் கொல துரோகி, காட்டிக் கொடுப்பவனை பார்க்கக்கூடாது. அவனுடன் இருப்பவர்கள்
கிஷ்கிந்தை அரசன் சூரியமைந்தன் சுக்ரீவன், அவருக்கு அடுத்து லக்ஷ்மணன், அதை அடுத்து ஸ்ரீராமன்.
ஸ்ரீ என்று சொல்லாதே. ராமன், ராமன், ராமன்.